நான் தமிழ் பேசி வீடியோ பண்ணும்போது ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்து, எப்பயாவது ஒரு நாள் ஒரு தமிழ் பாய் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணால் நீங்கள் ஓகே சொல்லுவியா?
ஓகே.
அதுக்கு வந்து நான் பேசி ஒரு ரிப்ளை வீடியோ பண்ணேன். அதற்கு வந்து ஜாதி மதம் பேதம் இல்லை. அந்த வீடியோ நிறைய வைரல் ஆச்சு. எத்தனை சொல்லலாம், அங்கே கேம்பஸில் வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்க்கும் சிங்கள ஸ்டூடெண்ட்க்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தமிழ்வங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா அவங்க என்ன தான் கூப்பிடுவாங்க. தமிழ்வங்க சிங்களத்தில் ஏதாவது சொல்லணும்னா உண்மையாகவே சொல்லணும்னா அப்படி சொல்லிச்சு ஃபர்ஸ்ட். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் சிங்கள தமிழ் ஒரு சண்டை இருந்தது, யுத்தம் இருந்தது.
ஓகே.
அதனால சில பேர் வந்து நீ எதுக்கு தமிழில் பேசுகிற, நீ சிங்கள தானே, தமிழ் வந்து ப்ரொனவுன்சியேஷனில் ஒரு தப்பு நடந்து நிறைய சில பேர் வந்து மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அது மாதிரி எனக்கு ஏசி. இப்போ இருக்கிற டிமாண்ட் என்னன்னா, என்னோட கண்டென்ட் வந்து நான் வந்து ஒரு ரிச் ஃபேமிலி பொண்ணு இல்லை, புவர் ஃபேமிலியில் தான். அம்மா இருந்துட்டாங்க ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களுக்கு கேன்சர். நல்லா படிச்சுட்டேன், scholarship pass, O level pass. ஆனாலும் எனக்கு கேம்பஸ் போனதுக்காக நான் ஒரு ரேங்க் போட்டு தான் பாஸ் ஆனேன், டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் போட்டு பாஸ் ஆனேன். ஆனாலும் கேம்பஸ் போகிறதுக்கு டிக்டாக் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஃபோன் இல்லை, ஒரு நார்மல் ஃபோன் தான் இருந்துச்சு. என்னோட வீட்டில் வந்து ஒரு வீடியோவும் இல்லை. ஏன்னா எனக்கு நல்ல வீடு இல்லை, பழைய வீட்டில் தான் நான் இருந்தேன். அதனால பிரேமில் இருக்கிற நான் இல்லை, வீட்டில் இருக்கும் போது எனக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னா, என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் பிரேமுக்கு வந்து நல்லா
உங்களுக்கு வந்துட்டு புடிச்ச ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் யாரு ஃப்ரம் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி?
எல்லாரும் விஜய் தளபதி ஃபேன் நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து எஸ்கே ஃபேன். ரெமோ ஃபிலிம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் எஸ்கேஸோட ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து பார்த்துருக்கேன். ஸோ ரெமோ ஃபிலிம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை பார்த்துட்டு தான் நான் எனக்கும் அந்த மாதிரி ஒரு பையன் இருந்தால் நல்லா இருக்கும்னு.
Food sponsor by Thavasukutty Biryani. Branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.
Hello Sachini, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா சுகமாக இருக்கிறேன்.
ஓகே. உங்க தமிழ் ரொம்ப அழகா இருக்கு. நீங்க இந்த 2 வார்த்தை பேசுனதிலேயே கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே. ஸோ நீங்க வந்துட்டு ஸ்ரீலங்கால ஒரு ஃபேமஸ் இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொன்னா, அண்ட் இந்த தமிழ் பற்றுனால நீங்க நெறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த தமிழ் மேல இந்த ஆசை எப்போ எப்படி வந்துச்சு? ஏன் தமிழ் கத்துக்கணும்னு இருந்தீங்க?
எனக்கு வந்து நான் கேம்பஸ் போனதும் நிறைய தமிழ் மக்கள் இருக்காங்க, தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட வந்து பேசி பழகி அதுக்கே நான் தமிழுக்கு அடிக்ட். அண்ட் நான் சின்ன காலத்திலிருந்து நிறைய தமிழ் ஃபிலிம்ஸ் எல்லாமே பார்ப்பேன். அதனால எப்பயாவது ஒரு நாள் தமிழ் கற்றுக்கணும், தமிழில் பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம்.
அதனால தான் தமிழ் பழகிட்டேன் இப்போ.
ஓகே. ஓகே. பட் நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனது எந்த ஒரு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த TikTokல நீங்க பண்ண வீடியோஸ் இல்லையா? ஸோ எந்த பர்ட்டிகுலர் வீடியோ வந்துட்டு உங்கள அந்த ஒரு ஃபேமுக்கு வந்துட்டு அப்படியே தூக்கி விட்டுச்சு?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. நான் தமிழ் பேசி வீடியோ பண்ணும்போது ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்து, எப்பயாவது ஒரு நாள் ஒரு தமிழ் பாய் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணால் நீங்கள் ஓகே சொல்லுவியா?
ஓகே.
அதுக்கு வந்து நான் பேசி ஒரு ரிப்ளை வீடியோ பண்ணேன். காதலுக்கு வந்து ஜாதி மதம் பேதம் இல்லை, எனக்கு உண்மையாக லவ் பண்ணால் நான் ஓகே சொல்லுவேன்னு ஒரு ரிப்ளை ஒன்று போடுறேன். அதுக்கு வந்து அந்த வீடியோ நிறைய வைரல் ஆச்சு. அதில் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே. அப்போ வந்த ப்ரப்போசல்ஸ்லாம் வந்துட்டு நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? வரிசையா வந்திருக்குமே ப்ரப்போசல்ஸ்லாம்.
அப்படி நான் ஃபர்ஸ்ட் வந்து நல்லா பயந்துட்டேன். ஏன்னா என்னோட ஃபேமிலியில் நான் மட்டும்தான் கேர்ள். சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறது, ஒரு பொண்ணு யூஸ் பண்ணுறது வந்து கஷ்டமான விஷயம்.
ம். ஆமா.
அப்புறம் நிறைய பேஜஸில் அதெல்லாம் போட்டுட்டு நிறைய பேர் வந்து அந்த மீம்ஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணி நிறைய வைரல் ஆச்சு. அதனால்
ஒரு மீம் கன்டென்ட்டா மாறிட்டீங்க நீங்க.
அப்புறம் வந்து நான் என்னோட சோஷியல் மீடியா எல்லாமே டிலீட் பண்ணிவிட்டு, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் தான் அது எல்லாமே ரிமூவ் பண்ணி திரும்பி டிக்டாக் பண்ணாமல் இருந்து தான் பண்ணினேன். ஸோ கமெண்ட் எல்லாமே பார்க்கவே இல்லை, அவ்வளோ பயந்துட்டேன். இப்போ அதை விட நிறைய தூரம் வந்திருக்கேன் நான்.
பட் இந்த டிக்டாக் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? And what was your dream? Like why did you start TikTok?
எனக்கு வந்து சின்ன காலத்துலேருந்து டான்ஸிங், சிங்கிங் அப்படி ரொம்பவே பிடிக்கும். சர்ச், நான் வந்து கிறிஸ்டியன், அதனால சர்ச் போகும்போது அதில் இருக்க கான்சர்ட் எல்லாமே விடாமல் நான் ஜாயின் பண்ணுவேன். டான்ஸிங்னா sachini, ஆக்டிங்னா sachini, அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு. அதனால நான் புவர் ஃபேமிலினால எனக்கு ஒரு பெரிய இடத்துக்கு போகலான்னா அப்படி ஒரு சான்ஸ் இல்லை. அதனால தான் நான் டிக்டாக் பிளாட்ஃபார்ம் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட் எல்லாருக்கும் யூஸ் பண்ணலாம். அதனால அதில் நான் என்னோட டேலண்ட் போட ஆரம்பித்தேன். அப்புறம் தான் டிக்டாக்கு நான் வாரேன், அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்காக.
Okay. Okay. But நீங்க ஒரு சிங்களம் பெண்ணா இருந்து காலேஜ் அண்ட் ஸ்கூல் படிக்கும்போது அந்த தமிழ் ஃப்ரெண்ட்ஸும் இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க 2 பேருக்கு நடுவுல அந்த ஒரு லாங்குவேஜ் டிரான்ஸ்லேட்டரா ஒரு பிரிட்ஜா நீங்க வந்துட்டு இருந்திருப்பீங்க. நெறைய இடத்துல இருந்திருப்பீங்க. அந்த சிச்சுவேஷன் எப்படி இருக்கும்ப்பா? நான் 2 லாங்குவேஜும் பேசுறேன் அந்த மாரி இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு?
ரொம்ப அதில் வந்து கெத்துன்னு சொல்லலாம். அங்கே கேம்பஸில் வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்க்கும் சிங்கள ஸ்டூடெண்ட்க்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தமிழ்வங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா அவங்க என்ன தான் கூப்பிடுவாங்க. தமிழ்வங்க சிங்களத்தில் ஏதாவது சொல்லணும்னா அதுக்கும் என்ன தான் கூப்பிடுவாங்க. அதனால ஒரு ஸ்டூடெண்ட்க்கு எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்டாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அது வந்து ஒரு ரொம்ப ப்ரௌடான விஷயம். அண்ட் லெக்சரர்ஸ், கேம்பஸில் வந்து லெக்சரர்ஸை பார்த்தா அவங்க உங்களுக்கு தமிழும் முடியும் தானே அப்படின்னு ஒரு
ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி.
ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி இருந்துச்சு.
ஓகே. பட் இந்த மாரி நீங்க தமிழ் மேல ஒரு ஆர்வம் எடுத்து, அதற்குள்ள இருக்கிற அந்த ஈடுபாட பார்த்து, உங்க சைட்ல அந்த சிங்கள மக்கள்லாம் சேர்ந்து, "நீ ஏன் தமிழ்லாம் பேசுற, படிக்கிற? ஏன் உனக்கு அது மேல ஆர்வம் வருது? இப்படிலாம் பண்ணக்கூடாது." அந்த மாரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
உண்மையாகவே சொல்லணும்னா அப்படி சொல்லிச்சு ஃபர்ஸ்ட். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் சிங்கள தமிழ் ஒரு சண்டை இருந்தது, யுத்தம் இருந்தது.
ஓகே.
அதனால சில பேர் வந்து நீ எதுக்கு தமிழ்ல பேசுற, நீ சிங்கள தான், நீ சிங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த இப்ப எல்லாருமே தமிழ் பேசுறாங்க. நாங்க சோஷியல் மீடியா பார்த்தா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், நிறைய ஆக்ட்ரஸ் அவங்க வந்து தமிழ் ஜிமிக்கி போடுறாங்க, தமிழ் பேசுறாங்க, தமிழ் டிக்டாக் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க இப்ப இலங்கையில சிங்களவங்க தமிழ் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு, அது பேசலாம் அப்படின்னு சொல்றது நான் தானே நிறைய பேர் சொல்றாங்க.
ஓகே. நீங்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாரி அந்த இடத்துல இருக்கீங்க.
ஓ யா,
இலங்கையில இந்த மாரி பிரச்சனைகள்லாம் நெறையா வந்துச்சு இல்லையா? அதுக்கு ஒன் ஆஃப் the main ரீசனே வந்து இருந்த அந்த லாங்குவேஜ் பேரியர் தான். பட் நீங்க ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவா அந்த பேரியர உடைச்சிருக்கீங்க. அந்த மாரி இன்னும் நெறைய மக்கள் இன்னும் இலங்கையில இருக்காங்க. லைக் அந்த பாண்டிங் பிட்வீன் தமிழ் மக்கள் அண்ட் சிங்களம் பேசுற மக்கள். இவங்க 2 பேருக்கும் நடுவுல இருக்க அந்த பாண்டிங் எப்படி இருக்கு இப்போ?
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா சிங்களவங்க 5% மட்டும்தான் போயிட்டு இருக்கு யாழ்ப்பாணம். இப்போ நிறைய பேர் ட்ரெண்டாக போகிறாங்க.
ஓகே.
ஏன்னா இப்போ யாழ்ப்பாணம் போகிறது, அங்கே சாப்பாடு, அந்த ட்ரெடிஷனல் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ என்னோட நான் ஃபேமஸ் ஆனதும் அது நான் இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, லாங்குவேஜ் தான் பிரச்சனை இருந்ததுன்னு நான் சொன்னேன். அப்புறம் தான் இப்போ எல்லாருமே ஒற்றுமையாக இருக்காங்க. இப்போ சிங்களவங்க, சிங்கள மக்கள், சிங்கள ஸ்டூடெண்ட் வந்து யாழ்ப்பாணம் போகிறாங்க. ஒரு அவங்களுக்கு வந்து கேம்ப் இருக்குது, தமிழ் லாங்குவேஜ் கேம்ப், அவங்க யாழ்ப்பாணம் போகிறாங்க.
ம்.
யாழ்ப்பாணம் ஸ்டூடெண்ட் வந்து காலி சைடு அப்படி வருவாங்க, சிங்கள கேம்ப் இருக்குது. அப்படி ஒரு ப்ரோக்ராம்ஸ் அப்படி இருக்குது. ஸோ நான் ஸ்போக்கன் கிளாஸ் எல்லாமே பண்ணுவேன். அப்புறம் அவங்க பர்சனல் கால் பண்ணி சிங்கள தமிழ் டிரான்ஸ்லேஷன் அவங்க கேட்பாங்க என்கிட்ட. ஸோ ரெண்டும் வந்து இப்போ நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்படி நீங்க நடுவுல வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டரா வொர்க் பண்ணும்போது சம்டைம்ஸ் இந்த மாரி மாத்தி ஏதாவது பேசியிருப்பீங்களா? லைக் தமிழ் பேச வேண்டியவங்கள்ட்ட போயிட்டு சிங்களத்துல பேசிட்டு, சிங்களத்துல பேச வேண்டியவங்கள்ட்ட தமிழ்ல பேசி, அந்த மாரி ஏதாவது ஒரு சிச்சுவேஷன் நடந்திருக்கா?
ஓ, நடந்திருக்கு. ஏன்னா தமிழ் வந்து ப்ரொனவுன்சியேஷனில் ஒரு தப்பு நடந்து நிறைய நிறைய அது வந்து சில பேர் வந்து மீம்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி அது மாதிரி எனக்கு ஏசி. ஸோ ப்ரொனவுன்சியேஷனில் பிரச்சனை வந்திருக்கு. இப்போ இருக்கிற டிமாண்ட் என்னன்னா என்னோட கண்டென்ட் வந்து சிங்கள தமிழ் மிக்ஸாக தான் போகும், அதுக்கு தான் டிமாண்ட் இருக்குது.
ஓகே.
ஏன்னா நான் நிறைய கோஆப்ரேஷன் லெவல் ஒர்க் பண்ணுறேன். அவங்க வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறதே சிங்கள தமிழ் மிக்ஸ். ஸோ அவங்க அப்படி ஒரு கேரக்டர் தான் என்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. நிறைய பேர் இப்போ ட்ரை பண்ணி கொண்டு இருக்காங்க. அது பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே. நீங்க லாஸ்ட் இயர் தான் சென்னை வந்தீங்க. ஐ மீன் தமிழ்நாட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுக்கு வரும்போது உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ஸோ அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் நான் வந்து India.
Okay. First flight in your life.
oh Oh இங்க வந்து பார்த்தா என்னோட தமிழ்னால நான் யாருமே கைடு இல்லாம தான் ஃபுல் தமிழ்நாடு ரவுண்ட் பண்ணிட்டேன்.
Okay.
ராமேஸ்வரம் அப்படி நிறைய இடத்துக்கு போனேன்.
வாவ்!
ஸோ அதுவே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நான் இன்னைக்கு இந்த தடவை இந்தியா வரும்போது நான் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு சொன்னேன், இது இல்லை, இது என்னோட நாடு, <laughs> பயப்படாதீங்க, இது என்னோட நாடு, அப்படி ஒரு ஃபீலிங் எனக்கு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது சாப்பாடு, அந்த ட்ரெடிஷ்னல், நிறைய பேர் அன்பாக பேசுகிறாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ தமிழ்னா நான் அடிக்ட், இந்தியா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. அண்ட் இந்த மாரி ஒரு நாடுலருந்து இன்னொரு நாடு வரும்போது, ஒரு மேஜர் விஷயம் நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய கன்சர்ன் இருக்கும்னா, காஸ்ட். இப்போ நீங்க வந்துட்டு ஷாப்பிங்லாம் போயிருப்பீங்க. ஏதாவது ஒரு பொருள் பார்த்திருப்பீங்க. இது பார்க்கும்போது, இதெல்லாம் இந்த ஊர்ல சீப்பா கிடைக்குது. எங்க ஊர்ல அவ்ளோ ரேட் இருக்கும். அப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். இன்னொன்னு வந்துட்டு எப்படி இருக்கும்னா, இதென்ன இவ்ளோ விலை சொல்றீங்க? எங்க ஊர்லயே கம்மியா இருக்கு. நான் அங்கேயே போய் வாங்கிக்கிறேன். அந்த மாரி வந்திருக்கும். ஸோ அது எந்த சிச்சுவேஷன் நீங்க இங்க தமிழ்நாட்டுல பார்த்தீங்க?
இங்கே வந்து க்ளோத்ஸ் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இலங்கை வந்து ரேட் கூட தான்.
ஓகே.
ஆனால் கோல்டு ரேட் வந்து இலங்கை சீப்பாக கிடைக்கும்.
ஓகே.
சாப்பாடு எல்லாமே இங்கே ஓகே. சில டைம் வந்து ஓ இவ்வளோ பில்லா, இவ்வளோ பேமெண்ட்டா, சீப்பாக இருக்கே அப்படின்னு தோணும். சாப்பாடு, ட்ரெஸ் எல்லாமே இங்கே சீப் தான்.
இதுலருந்து என்ன தெரிய வருது? தங்கம் வாங்கணும் அப்படின்னா எல்லாரும் கிளம்பி ஸ்ரீலங்கா போயிருங்க.
<laughs>
அங்க சீப்பா கிடைக்கும். Okay, very good. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு எந்த பிளேஸ்ல என்னென்ன விஷயங்கள் ரொம்ப புடிச்சது?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராமேஸ்வரம் பிடிக்கும். அண்ட் தனுஷ்கோடி அந்த ஃபீல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்ரீலங்கா இந்தியா ஒரு பொண்ட் தானே, அந்த அந்த பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ மதுரை ரொம்ப பிடிக்கும். மதுரை சாப்பாடு, மதுரை.
சென்னைய விட்டுட்டீங்கங்க. சென்னைய பத்தி கொஞ்சம் சொல்லிருங்க.
<laughs> சென்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சென்னை வந்து எக்மோர் தான் இருக்கிறேன். அந்த எக்மோர் வந்து நிறைய சிங்கள பீப்புள் இருக்காங்க. ஸோ தமிழ்வங்க சிங்கள பேசுகிறாங்க, அது கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ எல்லாமே சென்னை ஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. மூவிஸ்ல நடிக்கணுங்கிற ஆசை இருந்துச்சா உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே?
ஃபர்ஸ்ட் இருந்து இருந்துச்சு. ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு எப்படி போகணும், எப்படி பார்த்துருக்குன்னு எனக்கு தெரியாது, சுத்தமாக தெரியாது. ஆனாலும் சோஷியல் மீடியா ஸ்டார்ட் பண்ணுறது வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு போகணுங்காக இல்லை. எனக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்காக பேசணும், அவங்களோட இருக்கணும், அதுக்காக தான் நான் தமிழ் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
அப்புறம் என்னோட ஃபேன் பேஸே சொல்லிட்டாங்க, இதுக்கு நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி ட்ரை பண்ணுங்க அப்படி. அப்படி தான் எனக்கு இப்போ நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரி போக.
தலைவர் படமா இருக்கட்டும், தளபதி படமா இருக்கட்டும், தல படமா இருக்கட்டும், இந்த எஃப்டிஎஃப்எஸ் டிக்கெட் வாங்குறதுக்குள்ள நாங்க வந்துட்டு ஒரு பெரிய போராட்டமே எங்களுக்கு நடக்கும். அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு பயங்கரமா செலிப்ரேஷன்ஸ்லாம் நடக்கும். லைக் கட் அவுட்லாம் வச்சு பால் அபிஷேகம் பண்றது அந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த மாதிரி இலங்கையில வந்துட்டு தமிழ் ஆக்டர்ஸ்க்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கா?
தளபதிக்கு தான் ஃபேன் பேஸ் அதிகம்.
அப்படியா?
ஓ, அவங்களோட ஃபிலிம் வந்தால் யாழ்ப்பாணம் அந்த சைடு அண்ட் வெள்ளவத்து அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ நான் கூட first ticket, first show, first ticket தான் போகிறேன். அப்படி ஒரு செலிப்ரேஷன் இருக்குது.
ஓகே. இப்போ சிங்களம் மூவிஸ்க்கும் இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் அங்க நடக்குமா?
சிங்கள மூவிஸ்க்கு அப்படி ஒன்றும் இல்லை. அவங்களே அந்த சிங்கள மூவி பண்ணவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஷோ வந்து அவங்க இவெண்ட் அப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதை விட அவ்வளோ அளவுக்கு அந்த செலிப்ரேஷன் இல்லை சிங்கள ஃபிலிமுக்கு.
ஓகே. அண்ட் நீங்க தமிழ்ல வந்துட்டு ஒரு மூவில வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருப்பீங்க. DD returns I guess.
O
So அந்த மூவில வந்துட்டு நீங்க சந்தானம் சார் கூட வொர்க் பண்ணீங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு பர்ட்டிகுலர் பாண்டிங் உங்க 2 பேருக்கு நடுவுல ஏதாவது ஒரு பாண்டிங் இருந்துச்சா? Did you get a chance to talk to him? Scenes நடிச்சீங்களா?
ஓ
அந்த மாதிரி. அத பத்தி சொல்லுங்க.
ஓ நான் அவங்க கிட்ட கதைச்சேன். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணது வந்து சண்டி மாஸ்டர். அவங்க கூட நல்லா கதைச்சாங்க. ஸோ அந்த தமிழ் பேசுகிற சிங்கள பொண்ணு எங்கப்பா அப்படின்னு தான் அவங்க பேசுகிறாங்க. எங்கப்பா வாங்கம்மா வாங்க அப்படின்னு அவங்க சிங்களவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்னோட டீம் இருந்தது, அவங்களும் சிங்கள, அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்னதான் கூப்பிட்டு சொல்லுவாங்க. அப்படியா?
அங்கேயும் நீங்க வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டரா வொர்க் பண்ணியிருக்கீங்க. ஓகே.
ஓ அவங்க வந்து சந்தானம் சார் கூட நல்லா அன்பா பேசியிருந்தாங்க. ஸோ சூப்பர் ப்ரொஜெக்ட். நான் அப்படி ஒன்று பார்த்ததே இல்லை இலங்கையில். ஸோ சிங்கள இண்டஸ்ட்ரி கூட பார்த்தா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கூட அவ்வளோ பட்ஜெட்டில் அவ்வளோ பெரிய க்ரூவோட பண்ணுறது நான் கண்டதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்த்தேன். அதுவும் எனக்கு மிகப்பெரிய சான்ஸ். அது எல்லாமே தமிழ்நாடு தான் கிடைச்சது.
இந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
எனக்கு வந்து நான் தமிழ் பேசுறதுனால கிருஷ் மனோஜ் அண்ணா ஒரு சிங்கர் இருக்காங்க. அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க இலங்கையில் இந்த ஷூட்டிங் எல்லாமே. அப்புறம் அவங்க கதைச்சிட்டு தான் எனக்கு வர சொன்னாங்க.
ஓகே. ஸ்பீக்கிங் ஆஃப் மூவிஸ், உங்களுக்கு வந்துட்டு புடிச்ச ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் யாரு from Tamil film industry?
எல்லாரும் விஜய் தளபதி ஃபேன் நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து SK fan, die hard fan SK சாரோட.
Okay.
அண்ட் ஆக்ட்ரஸ் பார்த்தா எனக்கு கீர்த்தி சுரேஷ் ரொம்ப பிடிக்கும்.
Keerthy sir. Okay, 2 பேரும் சேர்ந்து படம் வேற நடிச்சிருக்காங்க. அந்த படத்த எத்தன வாட்டி பார்த்தீங்க?
என்ன முடியாத டைம் நான் பார்த்துட்டேன். ரெமோ ஃபிலிம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் எஸ்கே சாரோட ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து பார்த்துருக்கேன். ஸோ ரெமோ ஃபிலிம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை பார்த்துட்டு தான் நான் எனக்கும் அந்த மாதிரி ஒரு பையன் இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்த்துருக்கேன்.
ஓகே. நோட் பண்ணிக்கிறாங்க ஆடியன்ஸ்லாம்.
நான் வந்து SK die hard fan. So அங்கே கூட நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், எஸ்கேன்னு ஒரு ஆக்டர் இருக்காங்க, அவங்களோட ஃபிலிம் பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வந்து அமரன் ஃபிலிம்னால நிறைய சிங்களவங்க எஸ்கே சாரோட ஃபிலிம் பார்க்குறாங்க. அண்ட் சாய் பல்லவி அந்த ஆக்ட்ரஸோட நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க இலங்கையில். So SK sir die hard ஃபேன்னா நான் இலங்கையில் எஸ்கே ஃபேன் கிளப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்புறம் அவங்களுக்கு சல்யூட் போடுற அளவுக்கு இப்போ அமரன் ஃபிலிம்னால அவங்க ரீச் ஆகியிருக்காங்க.
ட்ரூ.
அப்புறம் அந்த யுத்தம் வந்து எங்களுக்கும் ரொம்ப சமீபம் அந்த விஷயம். அதனால நிறைய பேர் வந்து அமரன் ஃபிலிம் போட்டு அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரூ லைஃப் ஸ்டோரி போட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அதுக்காகவே எஸ்கே இப்போ எஸ்கே சார் வந்து இலங்கை ஃபுல்லாக ரீச் ஆகியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அவ்வளோ டை ஹார்ட் ஃபேன். ஃபர்ஸ்ட் அவங்களோட மாவீரன் ஃபிலிம் பார்க்குறதுக்கு நான் டிக்கெட் போட்டு இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டிக்கெட் போட்டு நான் பார்த்தேன் எஸ்கே.
ரியலி?
யா, என்னோட வீட்டில் கூட எஸ்கே சாரோட ஃபோட்டோஸ் தான் இருக்கு.
Oh my God.
அண்ட் ரீசன் நான் வந்து எஸ்கே சாரோட டட்டூ போடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. அவ்வளோ நான் <laughs>
சிவகார்த்திகேயன் அண்ணா உங்க டாட்டூவை போட போறாங்களா பாருங்க இதை கொஞ்சம்.
ஸோ எனக்கு எஸ்கே சார் வந்து ஃபர்ஸ்ட் இருந்து ரொம்பவே பிடிக்கும். நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நினைச்சேன் எப்பயாவது ஒரு நாள் அவங்க நல்ல இடத்துக்கு வருவான் அப்படின்னு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எப்போதும் எஸ்கே சார் ஃபிலிம் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதுலேயும் கூட எஸ்கே சார் ஃபில்மோட தங்கச்சி கேரக்டர் ஏதாவது சின்ன கேரக்டர் கிடைச்சாலும் கூட நான் பண்ணுவேன். ஸோ அவ்வளோ ஆசை இருக்குது என்னோட லைஃப்பில். நிறைய ட்ரீம்ஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் வந்து அதுதான் இருக்குது.
ஓகே.
ஸோ ட்ரை பண்ணுவேன், பார்ப்போம்.
கண்டிப்பா இது நடக்கும். All the very best. அதே மாதிரி ஆக்ட்ரஸ் வந்துட்டு நீங்க சொல்லிட்டீங்க, ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வந்துட்டு ஃப்ரம் தமிழ் இண்டஸ்ட்ரி சொல்லியாச்சு. சிங்களம் மூவி இண்டஸ்ட்ரியில இருந்து யார் ரொம்ப பிடிக்கும்? நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் அங்க யார் இருக்காங்க அப்படின்னு.
அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் நிரஞ்சனி சண்முகராஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ஒரு தமிழ் கேர்ள்.
ஓகே.
ஓ, அவங்க சிங்கள இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் ஆக்ட்ரஸ் இருக்காங்க. அதில் நிரஞ்சனி அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க தமிழ் பேசுகிறாங்க, சிங்கள பேசுகிறாங்க. ஸோ அவங்களோட டேலண்ட்டுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பிக் பாஸ் சீசன்ஸ்ல இலங்கையிலேருந்து வந்த கண்டெஸ்டன்ஸ்லாம் வந்து நாங்க பார்த்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா நீங்க தமிழ் பிக் பாஸ்க்கு வருவீங்களா?
ஓ, கண்டிப்பாக போவேன்.
கண்டிப்பா வருவீங்களா? Okay. Bigg Boss please note பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருங்க. நீங்க வந்துட்டு தமிழ் டீச் பண்ணீங்க. At the same time Tamil பீப்புளுக்கு சிங்களமும் நீங்க டீச் பண்ணீங்க இல்லையா? ஸோ ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்தாங்க, 100 to 200 இருந்தாங்க. இப்போ எவ்வளோ இருக்காங்க? எத்தனை பேருக்கு சொல்லி தரீங்க?
இப்போதைக்கு நான் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. ஆனால் ஸ்டார்ட் பண்ண நான் நினைக்கிறேன் ஒரு 1000 மாதிரி வருவாங்க அப்படின்னு ஒரு எனக்கு இருக்கு, அப்படி வருவாங்கன்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து இன்பாக்ஸ் மெசேஜ் போடுறாங்க, மிஸ் எனக்கு தமிழ் கற்றுக் கொடுங்க அப்படின்னு. ஏன்னா தமிழ் கற்றுக்கணும்னு ஒரு ஆசை அவங்களுக்கு வந்துச்சு.
ம்.
இப்போ நாங்கள் கவர்மெண்ட் ஜாப் பார்த்தாலும் கூட தமிழ் தெரிஞ்சவங்க இல்லவே இல்லை. யாழ்ப்பாணம் இருந்து கொழும்பு வந்து அவங்களுக்கு வேலை செய்ய தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு தமிழ் தெரியாது தானே. அப்படி ஒரு பிரச்சனை இலங்கையில இருக்கு. ஆனா இப்ப தமிழ் கத்துக்கணும். பிரசிடென்ட் கூட தமிழ் அந்த யாழ்ப்பாணம் சைட்ல போறது வந்து நிறைய வாட்டி அவங்க போவாங்க, தமிழ் மக்களோட பேசுறாங்க. ஸோ இப்போ நான் நினைக்கிறேன், நான் இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணா 1000 பேர் வந்து வருவாங்க.
ஓகே. நீங்க இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கீங்க. இப்போ ரெஸ்யூம் பண்ணும்போது 1000 பீப்புள் வருவாங்க. So what is your idea behind starting this particular class? ஏன் வந்துட்டு தமிழ் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க?
ஏன்னா நான் பார்த்துருக்கேன், நான் எனக்கே ஒரு கால் ஒன்று பண்ணித்தாங்கன்னு சொல்லி யாழ்ப்பாணம் ஒரு மாமா, பொண்ணு இது இவங்க சிங்களத்தில் பேசுகிறாங்க, எனக்கு புரியலம்மா, எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் பார்த்தேன் தமிழ்வங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க கொழம்பு வந்து. அப்புறம் கொழம்பு இருக்கிறவங்க, தங்கச்சி நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, எனக்கு யாழ்ப்பாணம் போகணும், இப்படி ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் அவங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சேன். அப்புறம் கேம்பஸில் கூட தமிழ் கூட்டம் வந்து கேங் வந்து தனியாக இருப்பாங்க, சிங்களவங்க தனியாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் தமிழ் தெரிஞ்ச எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க தானே. அதனால தான் நான் நினச்சேன் எல்லாருக்கும் தமிழ் கற்றுக் கொடுத்தா அந்த பொன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அதனால தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் வந்து இப்போ கொழும்பு விட யாழ்ப்பாணம், சில கிராமத்தில், வவுனியா, முல்லைத்தீவு அந்த சைடில் வந்து ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு எடுகேஷன் சைடில் நிறைய நாலேஜ் இல்லை. சில டைம் வந்து பாதியிலே அவங்க எடுகேஷன் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக ஏதாவது எடுகேஷன் சைடில் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட டிகிரி வந்து பேச்சுலர் ஆஃப் எடுகேஷன். ஸோ அது நான் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் எடுகேஷன் சைடில் அப்படின்னு நினைக்கிறேன். சில டைம் வந்து மலையக தமிழர்கள் வந்து அந்த குழந்தைங்க வந்து வீட்டு வேலைக்கு போவாங்க தமிழ்வங்க.
ஓ, ஓகே. ம்.
ஆனால் அவங்களுக்கும் ஏதாவது எதிர்காலம் இருக்கலாம் தானே, அவங்களுக்கு படிப்பு இருந்தால் எதிர்காலம் இருக்கலாம். அதனால அவங்களுக்காக எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுகேஷன் சைடில் உதவி பண்ணணும்னு ஒரு ஆசை.
வெரி குட்டுங்க. ஓகே. அண்ட் உங்கள பத்தி பார்க்கும்போது, நீங்க வந்துட்டு ஒரு ஃபேமஸ் பெர்சன், ஒரு செலிபிரிட்டி, உங்களுக்குன்னு வந்துட்டு ஒரு ஃபேம் இருக்கு. ஒரு லைம்லைட்ல இருக்கீங்க. அது மட்டும் தான் நெறைய பேருக்கு தெரியும். மோஸ்ட் ஆஃப் the பீப்பிள்க்கு அது மட்டும் தான் தெரியும். பட் இந்த ஒரு பர்ட்டிகுலர் ஃபேம், இந்த பர்ட்டிகுலர் லைம்லைட்டுக்கு நீங்க வரதுக்காக உங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு ஜர்னி இருந்திருக்கும். அந்த ஜர்னில நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும். அப்படி என்னென்ன நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணீங்க? உங்க ஜர்னி பத்தி எனக்கு சொல்லுங்க.
நான் வந்து ஒரு ரிச் ஃபேமிலி பொண்ணு இல்லை, புவர் ஃபேமிலியில் தான். என்னோட அம்மா இல்லை, அம்மா இருந்துட்டாங்க ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி, அவங்களுக்கு கேன்சர்.
ஓகே.
அப்புறம் வீட்டில் ஒரு 2 தம்பிமார், நானும் அப்பா மட்டும்தான். ஸோ ரெண்டு தம்பிமார் வந்து எனக்கு குழந்தை மாதிரி, நான் தான் அம்மா வீட்டில். ஸோ அதனால நான் நிறைய நல்லா படிச்சுட்டேன், scholarship pass, O level pass. ஆனாலும் எனக்கு கேம்பஸ் போனதுக்காக நான் ஒரு ரேங்க் போட்டு தான் பாஸ் ஆனேன், டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் போட்டு பாஸ் ஆனேன். ஆனாலும் கேம்பஸ் போகிறதுக்கு காசு இல்லை, என் அம்மா இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன்னா, நான் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்காக போனேன். அப்புறம்
கார்மெண்ட்ஸ்.
ஓ கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அதில் வந்து 20,000 தான் சேலரி 1 மந்த்.
ஓகே.
அப்படின்னா INR 5,000 1 month.
Okay.
1 மந்த்தில். அப்புறம் வந்து அங்கே போயிட்டு வேலை பண்ணி தான் நான் என்னோட தம்பிமார் எல்லாமே பார்த்துக்கிட்டேன். அப்புறம் தான் நான் tiktok start பண்ணேன்.
ம்.
tiktok start பண்ணும்போது எனக்கு ஃபோன் இல்லை, ஒரு நார்மல் ஃபோன் தான் இருந்துச்சு. என்னோட வீட்டில் வந்து ஒரு வீடியோவும் இல்லை, ஏன்னா எனக்கு நல்ல வீடு இல்லை, பழைய வீட்டில் தான் நான் இருந்தேன். அதனால என்னோட கண்டென்ட் வந்து எக்கோ ட்ரீ, ஏதாவது மரம் கிட்ட இல்லாட்டி ஏதோ ரிவர் கிட்ட அப்படி தான் இருக்குது. ஏன்னா எனக்கு வீட்டு இல்லை. அப்படி ஒரு நிலைமையில இருந்து சிக்னல் இல்லை. நான் கண்டென்ட் அப்லோட் பண்ணதுக்கு நிறைய தூரம் போவேன். அப்படி இருந்து தான் நான் கண்டென்ட் எல்லாமே க்ரியேட் பண்ணி போட்டேன். அப்புறம் வந்து தமிழ் வந்து டிப்ளோமா கோர்ஸ் எதையும் நான் பண்ணலை, தனியாக தான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் நான் ஃபிலிம் பார்ப்பேன், நிறைய ஃபிலிம் பார்ப்பேன்.
தனியா எப்படி கத்துக்கிட்டீங்க? ஓகே.
அப்புறம் ரீல்ஸ் அப்படி பண்ணி ட்ரை பண்ணி பேசி தான் பழகிட்டேன். அப்புறம் ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனையோடு தான் நான் எல்லாமே பண்ணேன். சில டைம் வந்து அந்த பிரேமில் இருக்கிற நான் இல்லை, வீட்டில் இருக்கும் போது.
எனக்கு இருக்கிற மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னா, என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் பிரேமுக்கு வந்து நல்லா சிரிச்சிருக்கணும். அது எனக்கு நிறைய கஷ்டமாக இருக்குது. ஸோ புவர் ஃபேமிலியிலேருந்து இப்போ தான் கொஞ்சம் ஸ்டெப் போயிட்டு கொண்டு இருக்கேன்.
So touching. Okay. எனக்கு ஆக்சுவலி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Because நானுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிச்சப்போ ஓகே ஒரு லைம் லைட்டில் இருக்காங்க, she is famous, அவ்வளோவா பெருசாக எதுவும் இருந்திருக்காது, சும்மா அந்த கேள்வி கேட்டு பார்ப்போம் ஏதாவது ஸ்டோரி இருக்கா அப்படின்னு நினச்சேன். பட் இவ்வளோ பெரிய ஒரு டீப் ஸ்டோரி இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. And hats off to you, you have crossed a lot of things. But ஃப்ரேமில் வந்துட்டு சிரிக்கணும் அப்படி தான் இருக்கணும், எதுவுமே வெளியே காட்டக்கூடாதுங்க. It's a very bold decision. தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்னென்ன ஃபுட் பிடிக்கும் அண்ட் ஸ்ரீலங்காவில் என்னென்ன ஃபுட்ஸ் பிடிக்கும்?
இந்தியாவில் வந்து எனக்கு பிரியாணி பிடிக்கும்.
பிரியாணி பிடிக்கும். ஓகே
அப்புறம் சப்பாத்தி பூரி அப்படி பிடிக்கும். இலங்கை பார்த்தா கிரிபாத் பாச்சோறு.
ஓகே
பாச்சோறு பிடிக்கும். அப்புறம் நிறைய தமிழ்வங்களுக்கும் பாச்சோறு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்புறம் எனக்கு ரொட்டி அப்படி பிடிக்கும். அண்ட் சோறு பிடிக்கும்.
தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க?
இப்போ என்ன முடியாத அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. க்ளோஸ் வந்து யாழ்ப்பாணம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. 5 பேர் 10 பேர் வந்து க்ளோஸ், ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் இருக்காங்க முபா, அவங்க முஸ்லீம். அவங்க தான் என்னோட ட்ரான்ஸ்லேஷனில் இல்லாட்டி என்னோட ப்ரொனவுன்சியேஷனில் ஏதாவது தப்பு இருந்தால் அவங்க தான் எனக்கு கரெக்ட் பண்ணி தருவாங்க. ஸோ அவங்கள எஸ்பெஷலி நான் இதுக்கு சொல்லணும் இந்த ப்ரோக்ராமில். ஸோ நிறைய தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க.
ஓகே. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு நிறைய கோயில் வந்துட்டு டெம்பிள்ஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அப்படி ஏதாவது டெம்பிள்ஸ் இந்த மாதிரி ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பிளேசஸ் வந்து ஸ்ரீலங்காவில் எது ரொம்ப ஃபேமஸ்?
Sri Lanka-ல வந்து மடு சர்ச் இருக்குது. மன்னாரம் சைடில் மடு சர்ச், Talawila church and Buddhist temple பார்த்தா ருவன்வெலி மகாசாய, தலதா மாளிகாவை அப்படின்னு ஃபேமஸ் இடம் இருக்குது. கத்தரகம அப்படி ஃபேமஸ் இருக்குது. முன்னேஸ்வரம் கோவில்.
ஓகே. அண்ட் உங்கள் ஹேர் வந்து கொஞ்சம் லாங்காக சில்கியாக இருக்கா? ஸோ என்ன ஃபாலோ பண்ணுறீங்க உங்கள் ஹேர் கேர் ரொட்டீன்? லைக் ஏதாவது ஹோம் ரெமடிஸ்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா?
Food sponsor by Thavasukutty Biryani, branches at Anna Nagar, Arumbakkam, Pallikaranai.